Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது மண் விடுதலை, பெண் விடுதலை என உண்மை மக்கள் விடுதலையை உலகுக்கு உரக்க சொல்லிய முண்டாசு கவிஞர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் 104வது நினைவு நாளை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் நெல்லை சந்திப்பில் அமைந்துள்ள பாரதியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் விடுதலைக்காக முழங்கிய பாரதியாரின் திருவுருவ சிலையை சிறைக்குள் வைத்திருப்பது அவரையே அவமானப்படுத்தும் செயலாகும். ஆகவே உடனடியாக சிலைக்கு போடப்பட்ட கூண்டினை அகற்ற வேண்டும். இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியது இருக்கும் என தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் அதிரடியான முழக்கங்களை முழங்கினார்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சுப்பிரமணிய பாரதிக்கு, சுப்பிரமணிய பாரதி முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம். வணங்குகின்றோம், வணங்குகின்றோம் சுப்பிரமணிய பாரதியை தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். மாட்டோம் முண்டாஸ் கெட்ட கவிஞனை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீர வணக்கம், வணக்கம், புகழ் வணக்கம். தமிழ்நாட்டின் புரட்சியாளர், தமிழ்நாட்டின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம். வணங்குகின்றோம், வணங்குகின்றோம் சுப்பிரமணிய பாரதி. மாநகராட்சி, மாநகராட்சி, சுத்தம் செய், சுத்தம் செய். பாரதியின் சிலையை சுத்தி சுத்தம் செய், சுத்தம் செய். வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. சுப்பிரமணிய பாரதிக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம். செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம். வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
இந்த நிகழ்வில் மாவட்ட இணை செயலாளர் சின்னத்துரை, மகளிர் அணி செயலாளர் வசந்தி, நகர செயலாளர் மோகன் மல்லர், மாவட்ட இணை செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், சர்மிளா, நந்தினி, மணிமாறன், முத்துக்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டு பாரதியாருக்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார்.